வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பிளட் லைன்ல ஒரு புதிய ரெஸ்லர் ஜாயின் ஆயிருக்காரு. அவர் யாரு, என்ன காரணம், உண்மை காரணம் என்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இந்த வாரம் ஸ்மாக் டவுன்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, சோலோசிகா, பால் ஹியூமன், ஜிம்மி யூசோ இவங்க 3 பேர் மட்டும்தான் வராங்க பிளட் லைன்ல. பால் ஹியூமன் பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்தில் சோலோசிகா நிப்பாட்டிட்டு, சோலோசிகா என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரெசில்மேனியா தோத்தவங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் ஹியூமனை தள்ளி விட்டுட்டு ஜிம்மி யூசோ பார்ப்பாரு. ஜிம்மி யூசோ என்ன அட்டாக் பண்ண போற அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் ஹக் பண்ணிட்டு, பிரதர் ஒன்னு அட்டாக் பண்ண போல நீ என் பிரதர் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஆனா பின்னாடியில இருந்து ஒருத்தர் ஜிம்மியை அடிச்சு நொறுக்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் சோலோசிக்கா தம்ஸ் ஃபினிஷரை போட்டு ஜிம்மியை தெறிக்க விட்டுருப்பாரு. இப்படி பின்னாடி வந்து அட்டாக் பண்ண ரெஸ்லர் யாரு, அவருக்கும் பிளட் லைனுக்கு என்ன சம்பந்தம், roman Reigns ஃபேமிலிக்கு அவருக்கும் என்ன சம்பந்தம், அனாய் ஃபேமிலிக்கு என்ன சம்பந்தம்ன்ற பல கேள்விகள் உங்களுக்கு நிகழ்ந்திருக்கலாம். இந்த ரெஸ்லர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா டமாட்டாங்கா. இவரை பத்தி நம்ம வந்து ரெசல்மேனியாவுக்கு முன்னாடியே இவர் யாரு என்னன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வீடியோ பார்த்துருந்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது சில பேர் பார்க்காம நிறைய பேர் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்காக இந்த இடத்துல நான் மீண்டும் ஒரு முறை அந்த வீடியோவில் சொன்னதை திருப்பி சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறேன். என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த Tama Tonga இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு நியூ ஜப்பான் சேர்ந்த ரெஸ்லர். இவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா நியூ ஜப்பான் சேர்ந்த ரெஸ்லர். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு டீம்ல இருந்தார் ஏற்கனவே, former Bullet Club member. New ஜப்பான்ல ஒரு பெரிய டீம் எதுன்னு கேட்டீங்கன்னா புல்லட் கிளப். WWEல எப்படி பிளட் லைன் ஜட்ஜ்மெண்ட் இருக்காங்களோ அதே போல நியூ ஜப்பான்ல புல்லட் கிளப் டீம் இருக்கும். அந்த புல்லட் கிளப்போட மெம்பர் தான், ஒன் ஆஃப் the member தான் இந்த Tama Tonga. இவருக்கும் பிளட் லைனுக்கு என்ன ரிலேஷன் கேட்டீங்கன்னா, இவங்களும் எப்படி பிளட் லைன், எப்படி பிளட் லைன்ல உள்ளவங்க எல்லாருமே எப்படி ஒரு ஃபேமிலியோ அதே போல வந்து ட்ரைபல் ஃபேமிலியோ இவங்களும் இந்த டொமோட்டாங்கன்றவங்களும் ஒரு one of the tribal family. இவங்க ஃபேமிலி ஒரு வந்து ட்ரைபல் குடும்பம் தான், இவங்க ஒரு ட்ரைபல் குடும்பம். ஆனால் ரெண்டு குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லை, ரெண்டு பேருமே ஒரு ட்ரைபல் குடும்பம் தான். அந்த ஒற்றுமை தான் இருக்கு இவங்களுக்குள்ள. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து கிட்டத்தட்ட ரோமன் ரிங்ஸுக்கிட்டே ஒரு சண்டையும் வளர்த்துருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் ரோமன் ரிங்ஸுக்கு பார்க்கறதுக்கு roman Reigns போலவே இருந்ததுனால 2018 இவங்களுக்கும் ரோமன் ரிங்ஸுக்கும் ட்விட்டரில் சண்டை வந்திருக்கு. அந்த ட்விட்டரோட ஃபோட்டோ இது, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அதை அவங்களாம் சமாதானம் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த Tama Tonga எதுக்காக இப்போ WWE பக்கம் வந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, Tama Tonga அங்கிளான ஹூ அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கும் ராக்குக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. ராக் ஃபேமிலிக்கு, அதாவது அனாய் ஃபேமிலிக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப் காரணமாக தான் இந்த Tama Tonga வந்து இப்போ வந்து WWEல அதாவது பிளட் லைனில் சேர்ந்துருக்கிறாரு. இவங்களுக்குள்ள ஒற்றுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேர் குடும்பமும் ட்ரைபிள் குடும்பம் தான். ஆனால் வேற வேற குடும்பம். இதில் வந்து ட்ரைபிள் குடும்பமாக இருந்தாலும் இந்த அடாப்டிவ் ஃபாதர், அதாவது வளர்ப்பு தந்தை, இந்த டொமேட்டோ டாங்காவோட வளர்ப்பு தந்தையான ஹூக் வந்து அவரை வந்து ராக் எப்படி கூப்பிடுவாருன்னு கேட்டிங்கன்னா அங்கிள்னு கூப்பிடுவார். ஏன்னா ஒரு முறை வச்சு கூப்பிடுவார். அதனால இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த ரிலேஷன்ஷிப் காரணமாக தான் இப்போ இவர் இங்கே வந்திருக்கிறாரு. இந்த டொமேட்டோ டாங்கோவுக்கும் ராக்குக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலிக்குன்னு பிளட் லைனுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது. அந்த காரணத்துக்காக தான் இவர் இங்கே வந்திருக்காரு. இவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து செத்ரோன்ஸ் ட்ரெஸ் மாதிரியே இருக்கும். இவரோட லுக் லைக் பார்த்தீங்கன்னா roman Reigns மாதிரியே இருக்கும். அதனால ரோமனுக்கு இவருக்கும் ஃபியூச்சர் ஃபியூட் வரலாம். இதை பற்றி உங்கள்கிட்ட கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.